அனைவருக்கும் வணக்கம் ஒரு படம் அதன் விடியலை தொடர்வதற்கு தொடுவதற்கு அது வெள்ளி திரையில் எடுத்து கொள்ளும் காலம் ஏதோ ஒரு காரணங்களால் சில சமயம் தாமதமாகும் போது அதன் வலியை முழுக்க முழுக்க கடந்து செல்பவன் அந்த இயக்குனர் மட்டுமே நடிகர்களாகட்டும் நடிகைகளாகட்டும் தொழில்நுட்ப கலைஞர்களாகட்டும் ஏ தயாரிப்பாளர் கூட ஆகட்டும் வேறொரு கடந்து சென்று விடுவார்கள் ஆனால் ஒவ்வொரு மணி தொழிலும் இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகும் நம்ம ப்ராடக்ட் ஸ்கிரீனுக்கு வரும் காட்சி மக்களை பரிசிப்பாங்க இந்த சாங் எப்படி ரீச் ஒவ்வொரு வழியை என்னுடைய முதல் படத்தில் நான் அனுபவித்திருக்கிறேன் என்ற ஒரே காரணத்தினால் எனக்கு பேசுவதற்கு முழு தகுதி இருக்கிறது சினிமா தொழில் பொழுதுபோக்கு தொழில் அல்ல இது உழைப்பை கோரும் தொழில் இது அர்ப்பணிப்பை கோரும் தொழில் பக்கத்து தெரு மச்சான் சொன்னா எழுத்த வீட்டுல இருக்கிற மாப்பிள சொன்னா முப்பது வருஷமா சினிமால அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கான் படம் எடுத்தா இங்க உத்தரலாம் அங்க இப்படி எல்லாம் வராதீங்க தயவு செய்து திரும்பவும் சொல்லியரேன் இது அர்ப்பணிப்பை கோரும் தொழில் உழைப்பை கோரும் தொழில் இது பொழுதுபோக்கு தொழில் அல்ல எத்தனை வருஷத்தை மாந்து பையன் ஓகே இந்த படத்துல நடிக்கியாட்டா கூட இப்படி ஒரு படம் இந்த ஒரு விஷயத்தை நீங்க வாங்கினா வாங்கினா கட்டாயம் வந்துருப்பேன் பேசி இருப்பேன் இன்னைக்கு இருக்கிற வேலை இருக்கிற இவ்வளவு இவ்வளவு பேர்ல எத்தனை பேர் இந்த படத்துல இன்வால்வ் ஆனவங்க எத்தனை பேர் இந்த படத்துல நடிச்சவங்க எத்தனை பேர் இந்த படத்துல சம்பளம் வாங்கினவங்க கிடையாது ஏன்னா அவங்களுக்கு வேற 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 ப்ரையாரிட்டி இருக்கு ஆனா இந்த ஒரு படத்துக்கு போக முடியுமா ஓகே பாலாஜிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மீண்டும் இந்த படத்தை வேறொரு படத்தை எடுத்து செய்யக்கூடிய அவங்க யாருன்னு தெரியுமா ப்ரொடியூசர் திருமலை உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கீங்க என்னுடைய அண்ணன்கள் இருக்காங்க என்னுடைய அப்பாக்கள் இருக்காங்க சினிமாவில் உள்ள அப்பாக்கள் அங்கே இருக்காங்க எல்லாம் இருக்காங்க என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த அளவுக்கான ஒரு பெயின் இனிமேல் இது இந்த நமது தொழில் நிறைய படங்களுக்கு இது இந்த ஒரு அனுபவம் நடக்காம இருக்கிறதுக்காக கொஞ்சம் பார்த்துக்கோங்க அதுதான் நான் ரெக்வஸ்ட் நன்றி